அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஜித்னி இல்மன் நாஃபியா வ அமலன் முத்தகப்பலன் வ ரிஸ்கன் தய்யிபா. அல்ஹம்துலில்லாஹ். ஓகே, அடுத்தது வசன் அப்படின்ற ஒரு வார்த்தை. வசனுக்கு பெரிய விளக்கம்லாம் தேவை கிடையாது. வசன்னா ஒரு ஃபார்ம், ஒரு ஃபார்முலா. அதாவது இந்த ஃபார்மில் இது இருக்குது, ஓகேங்களா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஒரு வினைச்சொல் எந்த ஃபார்மேட்டில் இருக்குது, எந்த ஃபார்முலாவில் இருக்குது, எந்த ஃபார்மில் இருக்குதுன்னு சொல்லி கேட்போம். அதுக்கு அரபியில் வசன் என்ன வசனில் இருக்குது? ஃபால வசனில் இருக்கா, எஃப் உழு வசனில் இருக்கா, இஃப் அல் வசனில் இருக்கா, இஃப் இல் வசனில் இருக்கா அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம் இல்லையா? அந்த வசனை குறிக்கும் அந்த வசனுக்கு அரபியில் வசன்னு பேர், தமிழில் அமைப்பு. எந்த அமைப்பில் இருக்குன்னு நம்ம ஜென்ரலாக கேட்போம். இது இந்த வினைச்சொல் எந்த அமைப்பில் பாருக்கு கேட்போம்ல, அதே தான் அது அரபியில் கேட்டோம்னா வசன், இங்கிலீஷில் ஃபார்ம், அவ்வளோதான். நம்ம ஒவ்வொரு வினைச்சொல்லையும் எந்த அமைப்பில் இருக்குது, இந்த அமைப்பில் இருக்குன்னுலாம் பயன்படுத்துவோம். அதுக்கு அரபியில் வசன் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துவோம். நாங்கள் பயன்படுத்தும் போது நீங்கள் கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அதை நீங்கள் வந்து இதைத்தான் சொல்கிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக அதை கொண்டுட்டு வந்திருக்கேன். அதையும் நீங்கள் சேர்த்து மெமரி பண்ணிக்கோங்க, ஈஸி தான். அடுத்தது போவோம். அம்ரு நஹி, ஏவல் வினை, விளக்கல் வினை. அம்ரு அப்படின்னா ஆர்டர் போடுறது, ஒரு கட்டளையிடுறது, ஒருத்தவங்களுக்கு இதை செய் அப்படின்னு சொல்லி கட்டளையிடுறது. இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செய்யி செய்யாத ரெண்டுத்துக்குமே கட்டளை தான், ஆர்டர் தான் சொல்லுவாங்க. ரெண்டையுமே கட்டளைன்னு சொல்லுவாங்க. அரபியை பொறுத்த வரைக்கும் செய்யின்றதுக்கு அம்ரு, செய்யாதங்கிறதுக்கு நஹி, விளக்கல் வினை, தடுக்கிறது. அதுக்கு வந்து இங்கிலீஷில் வந்து டைரக்ட் வேர்டு கிடையாது. கிராமட்டிக்கலி இலக்கண ரீதியாக வந்து என்ன கிடையாது, ஆர்டருக்குள்ளேயே அவங்களுக்கு செய் செய்யாத, டூ don't do அப்படிங்கிற ரெண்டுமே உள்ளேயே அதுக்குள்ளே இருக்கும். செய்ய செய்யாதன்றது ரெண்டுமே ஆர்டர் தான் அவங்கள பொறுத்த வரைக்கும். ரெண்டுமே கமாண்டு தான், ஆர்டர் கமாண்ட் ரெண்டுமே ஒரே வார்த்தை தான் இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும். அப்படி அரபியை பொறுத்த வரைக்கும் அம்ருங்கிறது ஏவுறது, ஒரு விஷயத்தை செய்யின்னு சொல்லி ஏவுறது. நகின்றது ஒரு விஷயத்தை விளக்குறது, செய்யாதன்னு தடுக்கிறது. இது தனி அது தனியாக பிரித்து வச்சுருக்காங்க. அதனால தான் நெகட்டிவ் ஆர்டர் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கோம். செய்யாத அப்படிங்கிற நெகட்டிவ் ஆர்டர், நெகட்டிவ் கட்டளை.
அதாவது மறுப்புக்குரிய கட்டளை, விளக்கல் வினை அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அம்ரு அப்படிங்கும்போது ஒரு செயலை செய்யி அப்படின்னு ஒருத்தவங்களுக்கு ஏவுறது அம்ரு, செய்யாத அப்படின்னு தடுக்கிறது விளக்கல் வினை. இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா உன்சூர் கொடுத்துருக்கேன். லா தன்சூர், உன்சூர் நீ உதவி செய், பொருள் எழுதிக்கோங்க. லா தன்சூர் நீ உதவி செய்யாத அப்படின்னு எழுதியிருக்கேன். இந்த ஃபார்ம்லாம் எப்படி உருவானுச்சு இதெல்லாம் நீங்கள் போட்டு யோசிக்கவே தேவையில்லை. இது ஒவ்வொன்றையும் பற்றி படிக்கிறதுக்கு இந்த சப்ஜெக்ட் தான் இல்மு சர்ஃப் இருக்குது. So don't confusion yourself. நீங்கள் உங்களை நீங்கள் கன்ஃபியூஷன் ஆக்கிக்க வேண்டாம். எக்ஸாம்பிளை பார்த்து குழம்பி போக வேண்டாம். வசன்ஸு, இந்த வசன்லாம் எப்படி நம்ம மெமரி பண்ண போகிறோம்னு நீங்கள் கன்ஃபியூஷன் ஆகிக்க வேண்டாம். அதாவது அம்ரு அப்படின்னா ஏவல் வினை, அதுவும் வினைச்சொல். நஹி அப்படின்னா விளக்கல் வினை, அதுவும் வினைச்சொல். ஏவல் வினைனா ஒரு விஷயத்தை ஏவுறது, செய்யி அப்படின்னு சொல்லி கட்டளையிடுறது, ரிக்வஸ்டாக இல்லை, கட்டளையிடுறது. அதுக்கப்புறம் வந்து விளக்கல் வினை அப்படின்னா செய்யாத அப்படின்னு கட்டளையை தடுக்கிறது, அதுவும் விளக்கல் வினை, அதுவும் செய்யாத அப்படின்னு தடுக்கிறது. ஸோ இந்த ரெண்டும் வினைச்சொல் ஃபியலில் சேரும். ஓகேங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இதோடு நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். துவா ஒதிக்கலாம். வாஹி தவானானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு.